Hi all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு vlogல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் பாப்பாக்கு மஞ்சள் நீராட்டு விழா ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம்னா வீட்டில், அதோட vlog தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். மண்டே, ஸோ பாப்பாக்கெலாம் ஸ்கூல் இருக்குன்னு சொல்லி குட்டீஸ்லாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஸ்கூல்லேருந்து விட்டுட்டு வரும்போது பாப்பாக்கு ஹோட்டலில் வந்து மினி இட்லி வாங்கியிருந்தேன். அதை அப்படியே பாப்பா கிட்ட கொடுத்துட்டு, மண்டே பிரதோஷம் வேற, ஸோ போய் தலைக்கு குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு ஹேர் வாஷ்லாம் பண்ணிட்டு ட்ரையர் போட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தோசையும் சட்னியும் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் எங்கே கிளம்பி போனோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாக்கு தட்டில் வந்து துணி வைக்கிறதுக்காக ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே அக்கா வரும்போது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே நாங்கள் அதை போய் வாங்கிட்டு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. லஞ்ச் சாப்பிடவே இல்லை. ஹோட்டலில் போயிட்டு லைட்டாக டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நானும் அக்காவும் கிளம்பிட்டோம். நாங்கள் இங்கே ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும் போது அத்தை வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அத்தைன்னா எங்கள் மாமியார் வந்து எங்கள் பாப்பா பார்க்க வந்திருந்தாங்க. வரும்போது இந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் நாங்கள் வந்ததுக்கப்புறம் காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்ஸில் வந்து அந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சு குங்குமம் மஞ்சள்லாம் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் கிளம்பிட்டு தரா பாப்பா கூட ஒரு ஃபோட்டோவை எடுத்துட்டு தட்டுலாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்க இருக்கிறது வந்து அம்மாவோடது, எங்க என்னோடது, அப்புறம் வந்து பிரியாக்காவோடது. மூணு பேர் தட்டு மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் வரவங்க தட்டுலாம் வந்து அந்த இடத்துல பிளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டாச்சு. நெக்ஸ்ட் பாப்பாக்கு மஞ்சள் தண்ணியெல்லாம் வச்சுட்டு அதுல பன்னீர் ரோஸ்லாம் போட்டு சூப்பரா பாப்பாவை குளிக்கலாம் வச்சுட்டு அழகா கிளப்பி வெளியே கூட்டிட்டு வந்தாச்சு. விளக்குலாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அழகா விளக்கெல்லாம் ஏத்திட்டு நெக்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து அம்மா தான் வந்து மாலை போட்டிருந்தாங்க. அம்மா எதுக்கு போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அம்மாவோட கூட பிறந்த தம்பி. ஸோ வந்து அத்தனும் வரும் அவ்வானும் வரும். இவங்க எங்க அக்கா வீட்டுக்காரனும் சொல்லணும், அப்புறம் வந்து எங்க தாய் மாமாவும் கூட டூ இன் ஒன் காம்போல இருக்கார் எங்க மாமா. நெக்ஸ்ட் அம்மா தான் வந்து ஃபர்ஸ்ட் நிலங்களா வச்சிருந்தாங்க. அப்புறம் ஒன் பை ஒன் எல்லாருமே வச்சிருந்தாங்க. அந்த போட்டோஸ்லாம் அட்டாச் பண்றேன் பாருங்க. நெக்ஸ்ட் எங்கள் ஏரியாவோட கவுன்சிலர் வந்திருந்தாங்க, விஜயக்காவும் விஜயண்ணனும். அப்புறம் பிரியாக்கா வந்து வச்சுருந்தாங்க பாப்பாக்கு. அவங்களோட சீர்தட்டுமே கொடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து நான் தான் நலங்கு வச்சுருந்தேன் பாப்பாக்கு. அவங்களோட பிளெஸிங்ஸும் பாப்பாக்கு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக பாப்பாக்கு ஆர்த்தி தான் எடுத்திருந்தாங்க. ஆர்த்தி எடுத்து முடிச்சிட்டோன்னே அவங்க சித்தப்பா வந்து குட்டீஸோட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் தர்ஷினி பாப்பாவை உள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட் அந்த ஓலெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து தாய் மாமன் தான் எடுத்துட்டு வரணும்னு சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு அண்ணாலாம் யாருமே இல்லை. எங்களுக்கு இருக்க மாதிரி ரெண்டு தாய் மாமனுங்க எங்க குட்டீஸ்க்கு யாருக்குமே கிடையாது. சொந்த தாய் மாமன்னு சொல்லிட்டு இவர் வந்து எங்க பெரியப்பா பையன் வினோத் அண்ணா. அவர் தான் வந்து லாஸ்ட் பாப்பாக்கு ஓலெல்லாம் வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாப்பாக்கு பாலும் பழமும் கொடுத்துட்டு நைட்டு டின்னர் வந்து கேட்ரிங்ல ஆர்டர் கொடுத்துருந்தோம். அப்புறம் எல்லாருக்குமே டேபிள் சேர்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு வெளியே ஒரு பந்தி நடக்குதுன்னு பார்த்தா ஸ்பெஷலா உள்ள தங்கச்சிக்கு அழகா அக்கா ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வீடியோல எங்கடா என் குட்டீஸா காரோன்னு பாக்குறீங்களா? கேசவ காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த டயர்ட் தூங்கிட்டான் ஃபங்க்ஷன் அப்போ கரெக்டாக. அப்புறம் அவங்க எழுந்ததுக்கு அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பிட்டுட்டு நானுமே கிளம்பிட்டேன். ரெண்டாவது அக்காவுமே கோயம்பேடுக்கு கிளம்பிட்டாங்க அவங்க வீட்டுக்கு. அவ்வளோதான் கைஸ், இந்த ஃபங்க்ஷன் எங்களுக்கு இப்படி தான் முடிஞ்சிச்சு. Function சீரீஸ் வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன் டே ஒன்லேருந்து டே த்ரீ வரைக்குமே. டிஸ்கிரிப்ஷனில் ஃபங்க்ஷன் சீரீஸோட day one day two shorts எல்லாம் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.